ஓகே, பாத்துடலாமா?
எக்ஸ்ட்ரா மைக் இருக்கா பார்த்தா மேடம் உங்களுக்கு?
Hello hello.
Okay, first please. Okay, இது என்ன புரியுதா சார்? லியோல வந்து அவர் செத்துட்டாரோன்னு நினைப்பாங்க, ஆனா சாகல அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து அவரோட போட்டோ எடுத்து காட்ட அந்த மாதிரி மதகராஜா வந்துருச்சுடா அப்படின்னு நீங்க காட்டுங்க. இது நீங்க தெரியுதா? ஏ அதான் அவங்க. சோ மதகஜ ராஜாவோட post Alexa play badass now அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்ல, அது வந்து அந்த பக்கம் விஷாலும்
லைட்ஸ் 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 ஓகே. ஆ
அது ஆக்சுவலா அந்த கை பக்கம் வந்து விஷாலும் புடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா பதிமூணு வருஷமா நாங்க ரெண்டு பேரும் போறோம். இது வரும், வந்தால் வெற்றி அடையும். ஆனா இவ்வளவு பெரிய வெற்றி நாங்க எதிர்பார்க்கல. நாங்க ரெண்டு பேருமே அதுக்காக பதிமூணு வருஷம் விடாம அதுக்கான ஒரு புஷ் பண்ணிட்டு இருந்தோம். அதான் எங்களை பார்த்தா மனோகர் சார் தெரிச்சு ஓடுற அளவுக்கு அவரை துரத்திட்டு இருந்தோம். சோ அதை வந்து கூட விஷாலை ஆட் பண்ணிட்டா இன்னும் பெர்ஃபெக்டா இருந்திருக்கும்.
இன்னும் கரெக்டா இருந்திருக்கும். சரி, okay, next next one please. Comedian Santhanam is back on big screen அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி சொல்றாராம். இதுக்கு யார் சொல்ல போறா? விஷால் ஏன் இதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது? எஸ் சார்.
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச அஹ், நண்பன், கமெடியன், மனிதன் சந்தானம். சந்தானம் வந்து பல படங்கள்ல வந்து ஒரு தூணா இருந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுவும் சுந்தர் சி சார் காம்பினேஷனா சொல்லவே தேவையில்ல. ரெண்டு பேருக்கு அந்த சிங்க் இருக்கு பாருங்க. காமெடியை வந்து பேப்பர்லேயே எழுத தேவையில்லை. அவங்க ரெண்டு பேரும் பேசினாலே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒன் லைனர்ஸ் வந்துடும். இந்த படத்துல வந்து சந்தானத்தை பார்க்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ்ல இருந்து குழந்தைங்க எப்படி சிரிச்சாங்கன்றது கண்ணால பார்த்தேன். ஒரு நாலஞ்சு தியேட்டர்ல எல்லாரும் வந்து மிஸ் பண்ணாங்க அந்த விண்டேஜ் சந்தானம். அந்த மாமியார் காமெடி ஆகட்டும், அந்த கிணத்துல விழுந்தபோ விழும்போது ஏண்டா கெ கிணத்துல விழும்போது ரெண்டு பொண்ணுங்களோட தான் நான் விழுவியா அப்படின்னு கேட்க ஸோ கைத்தட்டல் வா- வாங்கும்போது it's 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 I think it's is my meme. நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்க எமோஷன் மாதிரி தான் இருக்கு.
நான் தான் நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தான் அழுதிருப்பேன்னு நினைக்கிறேன். என் போட்டோ போட்டிருக்கலாம்.
கரெக்டா இருந்திருக்கும்.
சந்தானம் வந்து ஆமா ஆமா மாமியார் மாமியார் வந்துட்டாங்க.
ஹலோ மேம். ஆமா, பேசும்போது.
கண்டிப்பா வந்து உங்களை அடிக்கிறது யாருமே இல்லம்மா, கவலைப்படாதீங்க, பாம்பெல்லாம் இல்லை எங்கிட்ட.
Okay
Yeah, Santhanam is is gone to become a hero now. I wish one or two films, ஒரு மேபி சுந்தர் சார் காம்பினேஷன்ல சந்தானம் வந்து if he is actually Santhanam வந்து செகண்ட் ஹீரோ நான் சொல்வேன். மதகஜ ராஜால விஷால் ஹீரோனா செகண்ட் ஹீரோ வந்து சந்தானம் தான். ஏன்னா எங்க காம்பினேஷன் வந்து it's like C ஒரு ஃப்ரெண்டோட நடிக்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும் நடிக்கிறதுக்கு. டார்லிங், இந்த இந்த டைலாக் நீ பேசு, இந்த டைலாக் முடிச்சோடனே நான் டக்குன்னு இந்த டைலாக் பேசுறேன், ஓகே டார்லிங் பேசிக்கலாம். ஈகோ இல்லாம பண்றது வந்து ஒரு பயங்கர கெமிஸ்ட்ரி. சம்டைம்ஸ் ஹீரோயினோட கெமிஸ்ட்ரியை விட கமெடியனோட கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும். So yeah, this is this is a true statement by Tamil Nadu audience.
okay, next commercial மூவினாலே நம்ம கமர்ஷியல் மூவினாலே நாம தான் சுந்தர் சி சார் அப்படி நீங்க முறு மீசைய முறுக்கி விட்டுட்டு சொல்றீங்களா? கிரி, அருணாச்சலம், மதகஜ ராஜா, இந்த வரிசையில் நிறைய இருக்கு. பட் இங்க இடம் இல்லாதனால இவ்வளவுதான் போட்டிருக்காங்க. உங்களை கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What you feel?
சந்தோஷமா இருக்கும். ஆனா ஒரு வகையில பாத்தீங்கன்னா இன்னொரு வகையில ஃபீல் ஆகும்.
ஆ
கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமா எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிசியேஷன் இருக்காது.
என்ன ஃபீல்? ம்
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட் போட்டோம்னு வைங்களேன், இவ்வளோ இட்டு கொடுத்துட்டு அது என் பேர் இருக்காது.
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார். நீங்க
அதுதான் அதான் சொல்றேன் நான்.
அதான் இல்ல, அதான்
நீங்க யாருன்னு சொல்றதுக்கு அன்பே சிவம் ஒரு படம் போதும்.
அது வேற ஜானர் விஜய், நான் சொல்ல வந்ததான்.
அவர் சொல்ல வர
சி, என்னை பொறுத்தவரை cinema is huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதுல வந்து அது மிகப்பெரிய பொழுது சாதனம் சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசை கொடுத்து அந்த மூணு மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவி டேக் இருந்தாலும் முப்பது வருஷமா கண்டினியூஸா பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள் சொல்ல மாட்டேன், தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவு.
அவங்களோட ஆதரவுல தான் நான் வந்து ஓடிட்டு இருக்கேன். ஆனா வந்து இப்ப கமர்ஷியல் ஓகே இவ்வளவு ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்கு. அதுக்கான ஒரு ஒரு பொசிஷன் இன்னும் நான் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பத்தி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்க பொசிஷன் என்னன்னா சார், இந்த ச- பொங்கலை நீங்க தான் காப்பாத்துனீங்க சினிமா தியேட்டர்களில் மக்களை என்டர்டைன்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேல என்ன சார் வேணும்?
அதான் சார், என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசிச்சு எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்காங்க. நம்ம நம்ம என்னோட நம்ம எல்லாத்தோட காம்பினேஷன்ல வந்த அந்த வெற்றியில அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்ல நிறைய படம் வரணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமா ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமா ஒரு ப்ரொடியூசர் போடலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல நீங்க என்னைக்குமே இருப்பீங்க சார். அது எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அது அசைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. Having said that, next meme please. The me and my boys going to watch M G R. two thousand thirteenக்கு போக ரெடியாடா கேப்பார், டைம் டிராவல் பண்ண ரெடியாடான்னு கேட்பார் அவரு. அந்த மாதிரி இதை யார் சொல்றீங்க?
இன்னொரு தடவை கேளுங்க. சாரிப்பா, நான் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு.
அச்சோ,
இன்னொரு தடவை சொல்லுங்க.
மீ அண்ட் my boys, அது யார் தெரியுது இல்ல சார்? சான் இல்ல, அந்த பிக்சர்ல இருக்கிறது யார் தெரியுது இல்ல?
கொஞ்சம் யா- யார் யார்
சான். இது ஹேங் ஓவர்ல வருவாரே, ஹேங் ஓவர்ல வருவாரே ஒருத்தர்,
நாங்க உங்க அளவுக்கு கிடையாதுப்பா.
ஹேங் ஓவர்.
நாங்க தமிழ் ஹீரோஸ், தமிழ் காமெடியன்ஸ் பார்க்குற ஆட்கள்.
ஆஹா, இப்படி வரீங்களா? சரி
சாங்னா யார்? இங்கிலீஷ் ஆக்டரா சார் அது?
என்ன கேக்குறீங்க?
ஆமா, சாங்னா மூஞ்சியை மட்டும் ஒருத்தர் காட்டுங்கப்பா, கண்டுபிடிக்கிறேன்.
சரி, ஓகே, மேபி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிடலாம்.
சரி சரி, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நெக்ஸ்ட்லயும் இதே ஃபீலிங் இருக்கு. இருங்க, அடுத்தது பாருங்க, உங்களுக்காகவே போடுவோம். விஷால்னா சுந்தர் சி, விஜய் ஆண்டனி, மூணு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ராட்சச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இத பார்க்கும்போது விஜய் ஆண்டனி அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
மூணு பாம்பு எப்படி போட்டீங்க? ஒரு
ஏற்கனவே அனகொண்டான்னு சொல்லி என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. நீங்க இப்ப பாம்பு வேற போட்டு
ஒண்ணு தெரியும்.
சார், இது வந்து டிராகன், ஒரு ஒரு
திரும்பவும் ஞாபகப்படுத்துறீங்களே.
ஏன் சார்
டிராகனிஷான ஒரு விஷயம் சார்.
என்னப்பா ஒரு டிராகனா இது?
இது ஒரு டிராகன் கலந்த, ஓ அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இது.
சாரி சாரி, நீங்க டிராகன் போட்டிருந்தா பரவாயில்ல, பாம்பு போட்டு.
டிராகனா அது?
நாம அப்படி வச்சுக்கலாம் சார். ஆ,
சரி, என்ன சொல்ல வரீங்க? மூணு.
மூன்று டிராகன் சேர்ந்து ஒரு ராட்சச வெற்றி கொடுத்திருக்கீங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்களாம்.
சரி
இந்த ராட்சச வெற்றிக்கு காரணம் மூன்று டிராகன்ஸ் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
சரி,
அது கேட்கும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குமா? என்னையும் பாம்பாக்கிறீங்க, சந்தோஷமா
அதாவது விஜய் ஆண்டனி சார் இருக்கார்ல, நான் சொல்லணும், சார் வந்து ஏதாவது இப்ப பேசும்போது அவர் பேசினாலும் ஹிட், அவர் பாடினாலும் ஹிட், பேசினா அவரோட ரியாக்ஷன் எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்கள பத்தி பேசும்போது? அப்படி சார் மேடம் ம் யா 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 கரெக்ட், தெரியும் தெரியும், அடுத்து அடுத்து சொல்லு, ம் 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 எஸ் எஸ். என்ன நம்மள திட்டுறாரா மனசுக்குள்ள, இல்ல நிஜமா ஓகே சொல்றாரா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி.
இல்ல, நான் பாராட்டா எடுத்துக்கிறேன்.
பட் இதுல என்னன்னா இந்த மூணு டிராகன் நல்லா ஈனு பல்ல காட்டி சிரிச்சுட்டு இருந்தா பெர்ஃபெக்டா இருந்திருக்கும்.
ஆ.
ஏன்னா எங்க மூணு பேரோட மூணு அப்படிதான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்குல்ல இதுல.
ஆமா, சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆமா,
விஜய் ஆண்டனி மட்டும் பயங்கரமா சிரிக்கிறாப்ல.
இந்த பாம்பு மட்டும் பெருசா சிரிக்குதுப்பா. இந்த பாம்பு கொஞ்சம் பெருசா சிரிக்குது.
ஏன் ஏன் சார் அது நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் விஜய் ஆண்டனி.
தெரியல, த்ரிஷாஜி தெரியல.
என்ன கேட்டா? Okay, next meme please. Aranmanai twenty twenty four first blockbuster, Madhagaja Raja twenty twenty five first blockbuster, Sundar C supremacy. ஏ இத பத்தி சொல்லுங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் லைன் ஃபேக்ட் உண்மைதான். ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் அன்பார்ச்சுனேட்லி சினிமா ஃபீல்ட் நல்லா இருந்துச்சு.
டல்லா. ம்
ஆஹ் அரண்மனை வந்து பிகம் ஹியூஜ் ஹிட். பட் அதுல பெரிய ஒரு பிளஸிங் இன் டிஸ்கைஸ் என்னன்னா, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட படம் வந்துச்சு. ரைட் ஃப்ரம் கருடன், மகாராஜா, ரப்பர் பந்து, சோ நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமா,
ஸோ மேபி போன வருஷம் நான் ஆரம்பிச்சு வச்சு நிறைய ஹிட் வந்த மாதிரி இந்த வருஷமும் தமிழ் சினிமாவில் நாங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கோம், நிறைய ஹிட் வரணும், தமிழ் சினிமா ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஹிட் வரட்டும். Super super.
Thank you.
Next Vishal sir ஏதாவது சொல்லணுமா?
இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நான் டைட்டில் பா பார்க்குறேன், என்ன டைட்டில் வரப்போகுதுன்னு.
துப்பறிவாளன், துப்பறிவாளன் போட்டுருங்க விஷால், போட்டுக்கலாமா? டுவெண்ட்டி ஃபோர் வந்து அரண்மனை, மதகஜராஜா டுவெண்ட்டி ஃபைவ், துப்பறிவாளன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்.
இல்ல, சுந்தர் சாரோட இருந்தா சூப்பரா இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஓ இல்ல இல்ல, அதுவே ஒரு சிம்பிளா இருக்கு பாருங்க.
ஆமா, இப்ப சுந்தர் சார் நெக்ஸ்ட். ஆ
மதகஜராஜா டூ
டூ. ஓ, அதுலயே இருக்குங்கிறீங்க.
அதுலயே இருக்கு.
Wow, okay okay fine. சரி, அப்ப அடுத்தது finally witnessing my dear lover song after twelve years, me and my boys at theatre.
ஆ இது
Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
ஆ பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷாலை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
சொந்தக்கார் அவர் அவர் பேசட்டும் மேடம், நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு பிரில் என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டு. So why don't you say hmm
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் தேட்டர்ல பார்க்கும்போது அந்த சாங்கான அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல கிரவுட்ல இருந்து அல்டிமேட்.
energy?
அதாவது இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லயும் அது பார்த்தேன். அ- அது நான் வந்து நான் அ- அந்த அந்த இன்ஸ்டன்ட் அந்த பிளேஸ்ல நான் இருந்தேன். அதனால என்னால வந்து அதை சொல்ல முடியல. பட் என்னால ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போறாங்க அப்படின்னு. அவ்வளவுதான்.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
ஆனா இங்க நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஆ
நானும் விஷால்லாம் உண்மையாவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட உட்காந்து பார்த்தோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
ஸோ நாங்க அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ தான் விஷாலோட ஆலாபன ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாவே.
உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வயசுல என்ன நடந்தது?
இல்ல, இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக்கிங் ஸ்டோரி.
ஓ, ஓகே.
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ள உட்காந்து டிஸ்கஷன், கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு, இது வந்து ஒரு கோக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது, அந்த ஆள் இன்னும் ஃபர்ஸ்ட் டைமா பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது, அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்பதான் டோர் ரொம்ப உற்சாகமா டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர், சரி மெரிட்ல நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு தோல் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொ சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே.
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்காரு லைஃப்ல, இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கை எனக்கு கைமாறா ஒண்ணே ஒன்று பண்ணா போதுப்பா.
ஆ
நீங்க வெளியே யாருக்கு வேணா முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுங்க ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஆவணி பிக்சர்ஸ்க்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கன்செஷன், எனக்கு ten thousand rupees concession.
கண்டிப்பா ராயல்டி இருக்கு, Royalty confirm, ரெண்டு பேருக்கு ராயல்டி கன்ஃபார்ம்.
ஆனா கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போறாங்க.
ஆ ஆ
அந்த காட்சியை நாங்க பார்ப்போம்ட்டு எங்க கனவுல கூட நாங்க அப்ப நினைச்சு பார்க்கல.
ஆமா.
இல்லைங்க, ஒய்எம்சிஏல நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன், Ilaiyaraaja sir seventy five show நடத்தி இருக்கேன்.
ம் ம் ஆ ஆ
அந்த ஒய்எம்சிஏ இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமா கடவுளா வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
இந்த என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்துல கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalize on every experience. வெறும் ஆக்டிங் இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும், அது தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டர்ல எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்க ஃபுல் படம் பார்க்க வேண்டியதா இருக்கு ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்றாங்க.
அச்சோ.
It's I don't know, I should thank Raja Vijay Antony and Sundar sir confidence.
உங்க வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது விஷயம். உங்க வாய்ஸ் இல்லாம வழக்கமா டிடி என் கான்செப்ட்ல வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்ல மச்சக்கண்ணி உங்க அம்மா அது மாதிரி தான் போடுவோம்.
ம் ம் ஆ டு that heavy beta.
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
ம் அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி.
நான் வேணா இன்னும் ட்ரை பண்றேன். ஆக்சுவலா இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்ல ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸ்க்காக இந்துஸ்தானி ட்ரை பண்றீங்களா நாளைக்கு?
கசல் கசல்
இல்ல, அவருக்கு வந்து அவருக்கு நீங்க சொ-
வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்ன்ல கூட பாடுறேன், போஜ்பூரி போஜ்பூரியில கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எது வேணா பாடுற, நீங்க பேர் வச்சுக்கோங்க அதுக்கு.
பாவம் கேட்கறவங்க தான் கல்லெடுத்து அடிக்காம இருந்தா சரி. போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளியில தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பெரிய ரேம்ப் போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க எப்படி நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு அந்த ஸ்டேஜே மிரள போகுது.
இல்ல, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமா சொல்றேன், என் லைஃப்லயே நான் எதிர்பார்க்கல.
முதல் கான்சர்ட் இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்ல இல்லப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லப்பா.
இந்த அளவு இல்ல இல்ல சார்,
ஓவர் ஓவர் நைட் நான் இவ்வளவு ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலா.
போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதுல வந்துட்டு விஜய் ஆண்டனி சார் உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபா இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போறாங்க. So all the best for that. நாளைக்கு அது நல்லபடியா நடக்கணும், சூப்பரா பண்ணுங்க.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Saying that, next time travel பண்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்க போற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. ஓ, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி Santhanam sir and Manobala sir. Santhanam sir பத்தி கூட பேசிட்டீங்க, பட் மனோபாலா சார் பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொன்னோன்னா what you want to recollect and say sir?
இல்ல, ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஒரு சாரி இது நடுவுல இன்டரப்ட் பண்றேன்னு. இந்த படத்துல இந்த இந்த படத்துல நடிச்ச மூணு நடிகர்கள், ஆஹ், சுந்தர் சி சுந்தர் சி சாரோட குருநாதர் மணிவண்ணன் சார், அப்புறம் மனோபாலா சார், அப்புறம் சோனு சூதுக்கு பிஏ நடிச்ச சிட்டி பாபு இறந்துட்டாங்க. அவங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி ஆஹ், பண்ணா நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி, அதை ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்க வந்து மௌன அஞ்சலி கொடுத்ததுக்கு. Will get back to the program.
Thank you, thank you Sundar sir. Manobala sir, ஏன்னா தியேட்டர்ல வந்து அவர் வர அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் stop laughter, non stop claps போய்கிட்டே இருக்கு.
எனக்கு எனக்கு ஆ ஓகே இல்ல இது அதான் கேமரா இல்ல, எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய நடிகர் மனோபாலா சார். இப்போ விஷால் சார் சொன்ன மாதிரி மனோபாலா சார் மட்டும் இல்ல, என் படங்கள்ல வந்து அந்த ஹியூமர்ல பெரும் பங்கு வகித்த இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் அந்த படத்துல இருந்தாங்க. நீங்க பாப்பீங்க, நெல்லை சிவா, செல்லதுரை, அவங்களாம் வந்து எனக்கு அவ்வளோ அருமையான காமெடி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நெல்லை சிவா வந்து சார் நீங்க கிரியில பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாய்ஸே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. எப்பா அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினியாம சொல்லுப்பா அப்படின்லாம் வாய்ஸ் அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு செல்லதுரை. அது போல ஏகப்பட்ட படம் என்னோட படங்கள் நடிச்சிருக்காரு. சாரி நெல்லை சிவா. அதே மாதிரி செல்லை செல்லதுரை தலைநகரம் படத்துல சொல்லுவாரு, நீ சென்னைக்கு போய் தெரு தெருவா சுத்துற காலம் வரலாம், வரலாம் வேண்டாம் வரும். அந்த மாதிரி ஒரு மாபெரும் அற்புதமான நடிகர்கள் அவங்களாம் வந்து பெரிய லைம் லைட்டுக்கு வராமே வந்து அவங்க நம்மள விட்டு பிரிஞ்சது வந்து ஒரு வருத்தமான விஷயம். அதே மாதிரி மனோபாலா சார் இந்த பன்னெண்டு வருஷத்துல எப்ப பார்த்தாலும் என்கிட்ட அவர் கேட்கிற கேள்வி, வேற எந்த படத்துல நடிச்சாலும் கூட என்கிட்ட அவர் கேட்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா, எப்படா மதகஜராஜா வரும் வரும். ஏன்னா அவர் வந்து இந்த படம் வந்தா பெரிய நம்பிக்கையில் இருந்தார். அவர் வந்து ஒரு சோலோ காமெடினா டாப்புக்கு வந்து அவர் வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. எப்பவும் கேட்டே இருப்பாரு. பட் துரதிருஷ்டவசமா தமிழ்நாடு மக்களே வந்து அவரை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்பட அவர் இல்லை. அதான் ஒரு ஃபீலிங்கா இருக்கு. உண்மையாவே டைம் டிராவல் தான். மணிகண்டன் சார் ஆகட்டும், மனோபாலா சார் ஆகட்டும், சிட்டி பாபு, செல்லத்துரை, நெல்லை சிவா, இவங்கெல்லாம் திருப்பி பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜிக் அந்த ஃபீலிங் தான் வருது. எங்க இருந்தாலும் அவங்களுக்கு என்னோட royal salute.
Thank you, thank you. Next one please. Watching M G R just to see these three on the same frame. ஆனா சும்மா சொல்ல, நிஜமாவே உங்க மூணு பேர்
இது இது வந்து விஷால் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், அந்த உட்காந்து மூணு பேர் பேசுற டாபிக் இருக்கு பாத்தீங்களா, இவங்க மூணு பேரோட ஒரிஜினல் கேரக்டர் இது. அவங்க மூணு பேர் பேசிக்கிறது இப்படிதான் பேசிக்குவாங்க, நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி படத்துல மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயும் ஒரு thick friends.
Thick friends.
Especially Arya சமீபத்துல வந்து ஆர்யா விஷால் கூட பண்ண சில விஷயங்களா வந்து ஒரு நண்பன் இருந்தா போதும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா வந்து ஆர்யா நிறைய பண்ணாரு. ஸோ இனி விஷால் தான்.
யா.
இல்ல, இது நாங்க மூணு பேர் வந்து ஒரு படம் இன்னொரு படம் நடிச்சோம். அதுல இவங்க அவங்க பேருனா கவர்ச்சி நடிகை
ஷகீல் அம்மா, ஷகீல் அம்மா
ஷகீலா. ஷகீலா நான் ஒரு ஏஎஸ் அசிஸ்டன்ட் கமிஷனரா வருவேன். வாசு என்கிற வாசுதேவன் நினைக்கிறேன். I think that V S O P V S O P Rajesh படம்.
V S O P, okay.
அதான் நான் சொல்றேன், நாங்க மூணு பேர் சேர்ந்தோம்னா வந்து அவர் சொல்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா வந்து நாங்க சொல்லுவோம் டைலாக் அவருக்கு, சார் நாங்க இப்படி பேசிக்கிறோம் நாங்க.
Vasu சாரும் ஒன்னா படிச்சு.
இவன் ஜாமி வந்து ஒரு இருநூத்தம்பது படத்துல கெஸ்ட் அப்பியரன்ஸா பண்ண படத்துல ஒரு படம் இந்த படம்.
சி பாவம் சார், உங்களுக்காக தானே வந்தாரு.
இல்ல அவன் வந்து யார் கூப்பிட்டாலும் வந்து நண்பன் வாடா ஒரு சீன் வந்து நடினா சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பி போயிடுவான், வந்து நடிச்சிடுவான், யோசிக்கவே மாட்டான்.
ஆக்சுவலா இந்த
ஆக்சுவலா ஜெய்சங்கருக்கு அப்புறம் இல்ல மனோரமா அம்மாவுக்கு அப்புறம் அதிகமா படங்கள் நடிக்க போற நடிகன் வந்து இவன் தான் நினைக்கிறேன், ஆர்யா.
ஆக்சுவலா இந்த ஷூ இந்த சீன் வந்து பர்டிகுலர் சீன் ஹைதராபாத்ல ஷூட் பண்ணோம்.
ம்
பண்ணி முதல்ல நாள் திடீர்னு பிளான் பண்ணோம், இந்த மாதிரி கெஸ்ட் ரோல் அவர் வந்தா நல்லா இருக்கும், ஹீரோ யாராச்சும் இருந்தா நல்லா இருக்கும்னு. இப்போ அப்போ எனக்கு ஆர்யா பழக்கம் இல்லை. அப்போ அவன் விஷால்ட்ட சொன்னாங்க, அதே இந்த மாதிரி ஆர்யா இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு பழக்கம் இல்லை, நீங்க ஒரு வார்த்தை பேசுங்களேன்.
ம்
அவன் யாரு கூப்பிட்டாலும் வருவான் சார், நீங்க கூப்பிடுங்க வருவான். ஆனா அதே மாதிரி சச்ச ஒரு ஜெம் நான் சொன்னோன்னா இல்லை சார் நான் வரேன்
நைஸ்.
என்னோட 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 கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது வந்து.
அப்படின்ட்டு.
அது அவர் சொன்ன மாதிரி வந்து இந்த இவர் ஒரு பொக்கிஷம் மாதிரி, இது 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 ஒரு பொக்கிஷம் மாதிரி.
ஆர்யா வந்து it's it's a blessing to have something like that in life.
நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க சார். சுந்தர் சார், நீங்க தான்.
நான் இல்ல, அதான் சொல்லிட்டேன் சுந்தரம்.
அதான். Okay, thank you, thank you so much. Next, இதான் ஃபைனலா? Oh, we have one.
ஏய், ஏப்பா வயசெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க, அது அஞ்சலியை வச்சுட்டு இதெல்லாம் வேணும்னு
இல்ல, இது நானே வந்து அப்ஜெக்ட் பண்றேன்.
Sundar C at the age of fifty six, ஜாலியான டைப், எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு மனுஷன் இன்னும் அப்படியே இருக்காப்ல.
இல்ல.
One of my favourite director.
இல்ல இந்த மீம் நான் கடுமையா அப்செட் பண்றேன்.
Okay,
age எல்லாம் கொஞ்சம் அதிகமா போட்டிருக்காங்க, இது தேவையில்லாத.
Thirty six thirty six வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்கிட்டீங்க.
அந்த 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 மேல இருக்கிற லைன் மட்டும் எடுத்துட்டோம்னா
ஆமா,
ஆ
he is actually the most good looking uh, directors in uh, one of the
அதே எங்க அப்பா.
ஆமா, தப்பா அது பிரிண்டிங் மிஸ்டேக் சார்,
தேர்ட்டி சிக்ஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்கிட்டீங்க. டாக் டாக்டர் கிட்ட போறதை விட சுந்தர்சியோட படம் நடிச்சாலே போதும்.
இல்ல இது மட்டும் எனக்கு பவர் இருந்துச்சுன்னா எடிட் பண்ணிடுவேன்.
எடிட் பண்ணிடுவீங்க. பரவாயில்ல சார், உங்க பவரை யூஸ் பண்ணி நாங்க மிஸ்யூஸ் பண்றோம் உங்க பவரை.
நல்ல வேலை நல்ல வேலை குஷி இல்லை இங்க.
Next one please.
Same same அதே தான். இது வந்து ஏக மனதோட எல்லா ஆடியன்ஸும் சொல்ற
ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லையா?
ஆமா, இதுல இதுல ஒருத்தர் இருக்காரு.
எல்லாரும்.
இதுல பெரும் பங்கு பாத்தீங்கன்னா அங்க வெங்கட் இருக்காரு.
ஆமா, ஒன் லைனர்ஸ்.
அந்த காமெடி கவுண்டர்ல வந்து பெரும் பங்கு வந்து அவரோட அதுல இருக்கு.
ஆமா, அது வாழ்த்துக்கள்.
ஸோ
அது பெரிய பெரிய தூணா இருந்திருக்கு படத்துல, பெரிய விஷயம்.
ஆமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார். நெக்ஸ்ட் இன்னொன்னு இருக்கா? Okay, Santhanam sir and Manobala sir, இவங்களோட காம்பினேஷன் வந்து அகைன் ஒரு அசுர வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்படி சொல்லியிருக்காங்க.
இதுல எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த அஞ்சுல மூணு வந்து என்னோடது காம்பினேஷன்.
உங்க படம்
அது வந்து ஆம்பளை, கலகலப்பு அண்ட் அப்கோர்ஸ் மதகஜராஜா.
கலகலப்பு ராஜா
ஒரு அது என்னன்னு தெரியல, அவர் மனோபாலா பார்த்தாலே சந்தானத்துக்கும் வெங்கட்டுக்கும் குஷி ஆயிடுவாங்க. ஒரு படத்துல வந்து புகையிலிருந்து ஒரு புகை பாம்பு அடிச்சிடும் ஆம்பளையில பாம்பு அடிச்சோம், அந்த புகையிலிருந்து வருவாரு. அதுக்கு ஒரு டைலாக் இவர் போட்டிருப்பாரு, வழக்கமா பீடியில இருந்தா புகை வருது, புகையிலிருந்து பீடி வருது அப்படின்ட்டு. ஸோ மனோபாலா சாரை பார்த்தாலே வந்து அவ்வளோ பஞ்சு. இன்னொன்று சந்தானம் வந்து ஒரு எழுதி வச்சிருப்பாரு. சந்தானத்தோட ஒரு பழக்கம் இருக்கு. சந்தானம் வந்து அவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அசாத்தியமான உழைப்பாளி. ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் எழுதி வச்சிருப்பாரு. இந்த ஆர்டிஸ்ட் நடிக்கும் போது கவுண்டர் போடுறதுக்கு மனோபாலா சாருக்கு ஒரு தனி புக்கே வச்சிருக்காரு, மனோபாலா சார் கவுண்டர் பண்றதுக்குன்னு.
வச்சிருக்காரு.
ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னோட படம் அந்த லிஸ்ட்ல ஒரு அஞ்சுல மூணுல இருக்கு.
Okay, the last one.
sir, நானும் சந்தோஷம் ரெண்டு படம் இருக்கு சார்.
ஆமாமா, அஞ்சலி வந்து ரெண்டு இருக்கு. அஞ்சலி போட்டோ வரல, ஆனா அஞ்சலி போட்டோ ரெண்டு இருக்கு அதுல.
நம்ம போய் போட்டுக்கலாம் sir.
Next one please.
கண்டில்ல சார்.
கண்டித்து கண்டித்து believe in Sundar C supremacy. இருந்து ஸ்டேஜ்ல இருந்திருந்தாப்புலன்னா அதே மாதிரி சொல்லியிருப்பாப்புல நம்மால.
ஆமா.
இவர் வந்து I think I only introduced him in Thimiru.
ம்.
When he came, uh, we wanted one different face. So இவர் வர வச்சோம். வினா விநாயக்ல Vinayak Vinayak uh, he's uh, he's got something.
Vinayak. Vinayak.
Uh, every everyone will have some kind of magic. அழகா இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, அந்த டேலண்ட் வந்து காட்டுறது ஒரு விதம் இருக்குல்ல. வந்தாலே ஜெயிலர் ஜெயிலர் படத்துல வந்து கலக்கிட்டாப்ல. Yeah, uh, we his uh, Sundar C supremacy and his legacy will continue.
Oh wow, very well said.
Thank you. ஆனா என்ன இதுல ஒரு சந்தோஷமான விஷயம்னா, தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம கேரளாலையும் பெரிய வெற்றி நடை போட்டுருக்கு படம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு சேட்டன் மாதிரி ரசிச்சுட்டு இருக்காங்க படத்தை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you. So we've come to the end. இப்போ வந்து Sundar sir and Vishal sir, please stay back. நீங்க ரெண்டு பேரும் ப்ளீஸ் you can take.